கீழநெல்லி பொடியை ஒரு ஸ்பூன் எடுத்து பாலில் கலந்து சாப்பிட்டு வர சர்க்கரை நோய் குணமாகும். கீழநெல்லியை உண்டு வந்தால் உடல் உறுதியாகும், வயிற்றுப்புண் குணமாகும், கல்லீரல் வீக்கம், கல்லீரல் செயல்பாடு குறைவு போன்றவை சரியாகும். கீழநெல்லி வேர், அசோகப்பட்டை மற்றும் அத்திப்பட்டை இவற்றை பொடித்து 2 கிராம் அளவு எடுத்து வெந்நீரில் கலந்து காலை மாலை சாப்பிட்டு வர வெள்ளை, வெட்டை, பெரும்பாடு, மாதவிடாய் தாமதமாகுதல், அதீத உதிரப்போக்கு சரியாகும். கீழநெல்லி இலையுடன் உப்பு சேர்த்து அரைத்து சொறி சிரங்குக்கு தேய்க்கலாம், நல்ல பலன் அளிக்கும். ஓரிதழ் தாமரை மற்றும் கீழநெல்லி இரண்டையும் சம அளவு எடுத்து ஒரு நெல்லிக்காய் அளவு உருட்டி ஒரு மண்டலம் சாப்பிட்டு வர நரைதிரை நீங்கி இளமையான தோற்றம் வரும். கீழநெல்லி இலையை ஆடு மாடுகள் சாப்பிட்டு வர பால் அதிகமாக சுரக்கும். மனித உடலுக்கு ஊட்டத்தை தரும் சக்தி இந்த கீழநெல்லிக்கு.